Today article 3 and 4 புதிய மாநிலங்கள் உருவாக்குவதில் எல்லைகள் மற்றும் பெயர் பரப்பளவை பற்றி குறிப்பிடுகிறது. Article 4 R 2 and 3 பின்பற்றி புதிய மாநிலங்கள் உருவாக்கும் முறைகள் பற்றி குறிப்பிடுகிறது. மொழிவாரி மாநிலங்கள் இந்தியாவை மொழிவாரி மாநிலங்கள் இந்திய சுதந்திரத்துக்கு பின் இந்தியாவை மொழி, பண்பாடு, கலாச்சாரம் வாரியாக பிரிவது பற்றி ஆராய 1948 ஜூன் எஸ்கே தார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இக்குழு 1948 டிசம்பரில் அறிக்கை அளித்தது. அவ்வறிக்கையில் இந்தியா மொழி, பண்பாடு, கலாச்சாரம் வாரியாக பிரிக்க பரிந்துரை செய்தது. 1948இல் டிசம்பரில் வந்து ஜேவிபி குழு அமைக்கப்பட்டது. ஜேவிபி குழு 1900 ஏப்ரலில் அறிக்கை அளித்தது. அவ்வறிக்கையில் தார் குழுவின் பரிந்துரைகள் நிராகரித்தது. 1953இல் ஆந்திர பிரதேசத்தின் தனி மாநில கோரிக்கையை வலியுறுத்தி பெட்டி ஸ்ரீராமுலு வந்து 56 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அவர் வந்து செப்டம்பரில் தான் உயிர் நீத்திருப்பார். இதன் விளைவாக 1953இல் அக்டோபர் 1இல் இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திர பிரதேசம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வந்து சங்கரலிங்கனார் 1953இல் டிசம்பர் மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பது பற்றி ஆராய பசல் அலி தலைவராகவும் KM Panikkar, MN Khusro ஆகியவரை உறுப்பினராக கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. அது வந்து பார்சர் அலி குழு. இக்குழு 1955இல் தான் செப்டம்பரில் அறிக்கை அளித்தது. இவ்வறிக்கையில் இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக 16 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களாக பிரித்தது. இவ்வறிக்கையின்படி இந்திய அரசு 1956இல் மாநில மறுசீரமைப்பு அமைப்பது பற்றி ஏழாவது சட்ட திருத்தம், மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956 ஆகியவற்றின்படி இந்தியா 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்களாக நவம்பர் 1 1956இல் பிரிக்கப்பட்டது. அது வந்து அஸ்ஸாம், ஆந்திர பிரதேசம், பீகார், பம்பாயின்னு ஒரு 14 மாநிலங்கள் ப்ளஸ் ஒரு 6 யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சிருப்பாங்க.